வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது ஒடுக்கன் இலை மூலம் நெல்லில் பூச்சி மற்றும் பச்சை பாசி மேலாண்மை. ஒடுக்கன் இலை, ஒடுவந்தலை, ஒடுவன் என்பது Cleistanthus collinus என்ற தாவர பெயர் கொண்ட நஞ்சு தாவரமாகும். இதில் வேதிப்பொருட்களான குளுக்கோசைடு, சஃபோனின், டேனின் மற்றும் கிளைகோசைடுகளான Cleistanthin-A, Cleistanthin-B மற்றும் Collinus உள்ளது. இந்த வேதிப்பொருட்களால் இது புற்றுநோய் சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த தாவர இலையை நேரடியாக உண்ணும்போது நஞ்சாக அமையும். நெல்லில் பூச்சி மற்றும் பச்சை பாசி மேலாண்மை. இந்திய வேளாண் ஆராய்ச்சி குழுமத்தின் ஆய்வின்படி ஒடுக்கன் இலையை நெல்லில் பல்வேறு பூச்சிகளை பராமரிக்க பாரம்பரியமாக கட்டுப்படுத்தப்படுகின்றது. குருத்து பூச்சியை கட்டுப்படுத்த ஏக்கருக்கு அறுபது கிலோ ஒடுக்கன் இலையை நெல் நடவு செய்த முப்பது, அறுபது, தொண்ணூறு நாட்களில் இட வேண்டும். இதனால் குருத்துப்பூச்சி கட்டுப்படுத்தப்படுவதுடன் மண்ணில் மண்புழு மற்றும் நுண்கிருமிகளின் செயல்கள் அதிகரித்து மகசூல் அதிகரிப்பும் காணப்படுகிறது. கூட்டுப்புழு மற்றும் ஆனைக்கொம்பன் ஈயை கட்டுப்படுத்த ஏக்கருக்கு நாற்பது கிலோ ஒடுக்கன் இலையை நெல் நடவு செய்த ஐந்து முதல் பத்து நாட்களில் இட வேண்டும். பச்சை பாசியை கட்டுப்படுத்த ஏக்கருக்கு ஐம்பது கிலோ ஒடுக்கன் இலையை இருபது நாள் இடைவெளியில் இரண்டு முறை இடுவதன் மூலம் முழுமையாக கட்டுப்படுத்தலாம். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.